நாங்கள் இந்த அவையிலே அழக்கூடாதா? எங்கள் உரிமைகளை பற்றி பேசக்கூடாதா? ஏறத்தாழ 2 லட்சம் தமிழர்களை இழந்திருக்கிறோம். 15 லட்சம் தமிழர்கள் உலக நாடுகளில் அனாதைகளாய் அகதிகளாய் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வாழ்ந்த பூர்வீக மண், எங்கள் தாயகம் சிங்களவர்களால் இன்றைக்கு அபகரிக்கப்பட்டிருக்கிறது. 1 லட்சம் தாய்மார்கள் இன்றைக்கு விதவைகளாக இருக்கிறார்கள். 50,000 பேர் ஊனமுற்றவர்களாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 1 லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்ல முடியாத நிலையிலே பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் தான் தமிழ் மக்கள். ஆக இந்தியாவை தம்முடைய தாயகமாக கருதி நம்பி கிடந்த மக்களை இந்திய அரசு கைவிட்டு விட்டதே என்ற வேதனையை இங்கே நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகிறோம். இன்றைக்கு ஈழத்திலே மட்டுமல்ல, மலையகத்திலே வாழக்கூடிய மக்கள் அவர்கள் இன்றைக்கு கொத்தடிமைகளாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சாஸ்திரி அவர்கள் பிரதமராக இருந்த போது பண்டாரநாயக்க அவர்களோடு 1964 போட்ட ஒப்பந்தத்தை இலங்கை அரசு மதித்ததா? அவர்களுக்கு உரிய குடியுரிமையை வழங்கினார்களா? வாக்குரிமையை வழங்கினார்களா? இன்னும் அங்கே அவர்கள் அனாதைகளாக கொத்தடிமைகளாக வாழக்கூடிய நிலை இருக்கிறது. கச்சத்தீவு அருகே தமிழ்நாட்டில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை, செல்ல முடியவில்லை.
Thank you, thank you.
கடந்த 25 ஆண்டுகளில் ஏறத்தாழ 300 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
Very nice, very nice. Please sit down.
300 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டு மீனவர்கள் படுகொலை செய்யப்படுகிற நிலையிலும் கூட இந்திய அரசு ஒரே ஒரு முறை கூட கண்டித்ததில்லை. சிங்கள அரசுக்கு இந்திய அரசு பயப்படுகிறதா அல்லது தமிழர்கள் பிரச்சனையை ஒரு பொருட்டாக மதிக்காமல் எங்களை அவமதிக்கிறதா என்கிற கேள்வியை இந்த அவையிலே நான் எழுப்ப விரும்புகிறேன். இந்திய அரசை நாங்கள் நம்பியிருக்கிற காரணத்தினால் இந்திய எல்லைக்குள்ளே தமிழ்நாடு இருக்கிறது என்கிற அந்த உணர்வின் அடிப்படையில் இந்தியாவில் வாழக்கூடிய தமிழ் தேசிய இனங்களிலேயே மிகப்பெரிய தேசிய இனம் தமிழ் தேசிய இனம். இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம், 7.5 கோடி மக்களை கொண்ட மிகப்பெரிய தேசிய இனம், உலகம் முழுவதும் 10 கோடி மக்களை கொண்ட மிகப்பெரிய தேசிய இனம். அப்படிப்பட்ட தேசிய இனத்தின் சார்பிலே நாங்கள் இந்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம், உடனடியாக ஈழத்தமிழர்கள் பிரச்சனையிலே அக்கறை செலுத்த வேண்டும். ஐநா பேரவையே அங்கு போர் குற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறது.
Thank you, Thank you.
அமெரிக்கா சொல்லுகிறது, இங்கிலாந்து சொல்லுகிறது, கனடா சொல்லுகிறது. ஆனால் இந்திய அரசு ஏன் இன்னும் வாய்மூடி இருக்கிறது? மனிதாபிமானத்தின் அடிப்படையிலே இந்தியா அதை அணுக வேண்டும். 1.5 லட்சம் தமிழர்களை முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் போது பட்ட பகலில் வெட்ட வெளிச்சத்தில் உலகமே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதை போல இந்திய அரசும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது அந்த இனப்படுகொலையை.
Rahman Sahab, Mr. Rahman,
எனவே இனப்படுகொலை
now it is sufficient.
குற்றவாளிகள் ராஜபக்சே கும்பலை சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்த வேண்டும். அவர்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி தர வேண்டும். இந்திய பேரரசு ஒரு மாபெரும் வல்லரசு.
Because
இந்திய பேரரசு 120 கோடி மக்களை கொண்ட பெரிய நாடு.
if anything there is objectionable, you delete it.
இலங்கை என்பது 1 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு சாதாரண சுண்டைக்காய் நாடு. இது இலங்கையை போல 120 மடங்கு மக்கள் தொகையில் பெரிய நாடு இந்திய அரசு. ஏன் இந்திய அரசு அச்சப்படுகிறது? எதற்காக அச்சப்படுகிறது? இந்திய அரசு உடனடியாக படையெடுத்து செல்ல வேண்டும்.
Names, at least the names mentioned should be deleted.
ஈழத்தமிழர்களை காப்பாற்ற வேண்டும். ராணுவம் இங்கே செய்கிற நில அபகரிப்புகளை தடுத்து நிறுத்த வேண்டும்.
On, please, please.
அவர்கள் கலாச்சாரத்தை சீரழிக்கிறார்கள். இந்து கோவில்களை எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கி பௌத்த விகாரங்களை எழுப்புகிறார்கள். கலாச்சார அடையாளங்களை சீரழிக்கிறார்கள். யாம் குடியிருந்த இடங்களே அடையாளம் இல்லாமல் அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை structural genocide என்று ஆங்கிலத்தில் அழைக்கிறார்கள்.
Thank you, thank you.
அப்படிப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிற சர்வாதிகாரி, 21ஆம் நூற்றாண்டிலேயே மிக மோசமான சர்வாதிகாரி ராஜபக்சேவுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும்.
Honorable Minister to reply. Honorable Minister, please,
அது இந்திய அரசால் தான் முடியும்.
please, please, please.
ஈழத் தமிழர்களுக்கு தனிநாடு வேண்டும். அது இந்திய அரசால் தான் முடியும்.
Please sit down.
ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தபோது அங்கே அந்த மக்களுக்கு உணவு வழங்கினார், இங்கிருந்து விமானத்தை அனுப்பினார்.
Rahman Sahab, please see that he sits down.
அப்படி ஒரு துணிச்சலான முடிவை Rajiv Gandhi எடுத்ததை போல இன்றைய அரசு துணிச்சலாய் முடிவெடுக்க வேண்டும்.
Please.
இலங்கை மீது படையெடுக்க வேண்டும். ஈழத் தமிழர்களுக்கு தனி நாடு பெற்றுத்தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Objectionable or names. Rahman Sahab, Rahman.